ஹாய், அப்டமனுக்கு அஞ்சு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். நல்லா ஃப்ளாட்டான ஸ்டமக் வரதுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் அஞ்சு அஞ்சு தடவை பண்ணுறேன், நீங்கள் ஒன்று ஒன்று பத்து பத்து தடவை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் படுத்துருங்க, கால் ரெண்டையும் சேர்த்துட்டு கை மேலே வச்சுட்டு ஒன் டூ, இது கீழே வைக்காமல் பண்ணுங்க. த்ரீ ஃபோர் ஃபைவ். இந்த இந்த ஃப்ரண்ட்டில் வரப்ப கையை காலை கீழே வைக்காதீங்க. Second exercise table top position வந்துடுங்க. காலை நேராக வச்சுங்க, எல் மாதிரி வச்சுட்டு பூரா வந்துட்டு கையை காலை நேராக்கணும். கைக்கு பின்னாடி இடுப்பு போகும். One two three four five. இந்த மாதிரி டென் டைம்ஸ் பண்ணுங்கள், த்ரீ ரிப்பீட்ஸ். தேர்ட் எக்ஸசைஸ், கால் நல்லா மேலே தூக்கிடுங்க, கையை மேலே ஸ்ட்ரெயிட் ஆக்கிட்டு அப், ஒரு கையில் மாறி மாறி one one two two three three four four five five. இது நல்லா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இது பண்ணிங்கன்னா. ஃபோர்த் எக்ஸசைஸ் பாருங்கள், அதே டேபிள் டாப் பொசிஷன் வந்துருங்க. Extend back, two three four five. இந்த மாதிரி டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணுங்கள். லாஸ்ட் எக்ஸசைஸ், ஃபிஃப்த் எக்ஸசைஸ், நல்லா படுத்துருங்க, மேலே வந்து crunch back, crunch two three four five. இந்த அஞ்சு எக்ஸசைஸ் நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் வந்து பத்து கவுண்ட்டு, அந்த மாதிரி மூணு செட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா தேர்ட்டி டைம்ஸ் ஆகிடும். அதே மாதிரி இந்த அஞ்சு எக்ஸசைஸும் ஒரு எக்ஸசைஸை டென் டைம்ஸ் பண்ணிவிட்டு த்ரீ செட்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த எக்ஸசைஸ் வாங்க. இந்த மாதிரி இந்த அஞ்சு எக்ஸசைஸும் தேர்ட்டி தேர்ட்டி டைம்ஸ் பண்ணுங்கள். நல்ல ஃப்ளாட் அப்டமன், ஃப்ளாட் வயிறு உங்களுக்கு வரத்துக்கு ஸ்கோப் இருக்குது. Thank you so much, bye bye.